குஜராத்தில் ஆரம்பித்து குலசேகரப்பட்டினம் வரை இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரே கலாச்சாரத்தை நிறைய மொழிகளில் வெளிப்படுத்துதாங்க. அதில் ஒரு உதாரணமாக தான் இந்தியா முழுக்க கொண்டாடப்படக்கூடிய பேன் இண்டியா ஃபெஸ்டிவலாக இந்த Navratri Dasara இருந்துக்கிட்டு இருக்கு. குஜராத்தில் Garba டான்ஸ் தாண்டியா அப்படின்னு ஆரம்பிக்கிற கொண்டாட்டத்தில் ஆரம்பிக்கிற இந்த பண்டிகை அதே கிழக்கு பக்கத்தில் இருக்கிற வெஸ்ட் பெங்காலில் DurgaPuja, துர்கா விசர்ஜன் அப்படின்னு சோகத்தில் முடியுது. தென் தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அப்படின்னு இந்த பண்டிகை ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பர்டிகுலர் ஊரில் மிகப்பெரிய வகையில் வெவ்வேறு விதத்தில் ஒரு ஸ்டேட்டுக்குள்ளேயே மாறி மாறி கொண்டாடுதாங்க. இந்த மாதிரியான நிறைய பண்பாட்டுகளினுடைய தொகுப்பாக இந்த ஒரு Navratri Dasara அப்படின்றது இந்தியாவில் இருந்துக்கிட்டு இருக்கு. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முதல்ல குஜராத்தில் என்ன அப்படின்னா தாண்டியா, Garba அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த Navratri யை தொடர்ந்து நடக்கும். அதே மாதிரி தான் ராஜஸ்தான்லையும். அதுவே நம்ம இந்தியாவுடைய கிழக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாமு, ஜார்க்கண்ட், ஒரிசா இந்த மாதிரியான மாநிலங்கள்லாம் என்ன நடக்கும் அப்படின்னா DurgaPuja அப்படின்ற பேரில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. பண்டிகையினுடைய முடிவில் வந்துட்டு அந்த சுவாமியினுடைய சிலைகளெல்லாம் கொண்டு போய் நீர்நிலைகளை கலைப்பாங்க. அப்போ வந்து மக்கள் அவங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிற விதமாக அழுவாங்க. குஜராத்தில் கொண்டாட்டமும் வெஸ்ட் பெங்காலில் அழுகையுமா இருக்கக்கூடிய இந்த பண்டிகை தமிழ்நாட்டுக்கு வரும்போது கொலு. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Navratri யில் ஒவ்வொரு வீடுகள்லையுமே மிகப்பெரிய அளவில் கொலு அப்படின்ற ஒரு விஷயத்த முன்னிலைப்படுத்துவாங்க. ஒரு வீட்டில் இருக்கிறவங்க இன்னொரு வீட்டுக்கு போய் கொலு பார்க்க போவாங்க. போகிறவங்களுக்கு நிறைய கிஃப்ட் கொடுப்பாங்க. Navratri அன்னைக்கு ஈவினிங் ஒவ்வொரு வீட்லேயும் மிகப்பெரிய அளவில் பூஜை நடக்கும். நிறைய பாட்டு பாடுவாங்க. ஒவ்வொரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு அவங்க பண்ணின சாப்பாடு எடுத்துகிட்டு போவாங்க. மாறி மாறி வீடுகளுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அதுலேயும் தமிழ்நாட்டில் குலசேகரப்பட்டினம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. இங்கே முத்தாரம்மன் அப்படின்ற ஒரு வெகு விமர்சையான அம்மன் கோவில் இருக்குது கடற்கரையில். அதுதான் இங்கே சிறப்பே. இங்கே மக்கள் முப்பது நாள் நாற்பது நாள் அப்படின்னு விரதம் இருந்து மாலை போட்டு நிறைய வேஷங்கள் போட்டு அம்மனுக்கு பக்தியை வெளிப்படுத்துவாங்க. இந்த வேஷம் வந்துட்டு காளியில் ஆரம்பிச்சு சுடலை மாடன் வேஷம் அப்படின்ட்டு ஏகப்பட்ட தெய்வங்கள் வேஷம், ஏகப்பட்ட வந்து பொறுப்புகளில் இருக்கிறவங்களுக்கூடிய வேஷம் அப்படின்னு நிறைய வேஷம் கட்டி அவங்களுடைய பக்தியை முத்தாரம்மனுக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாகவும் Dasara Navratri கொண்டாடப்படுது. திருநெல்வேலி பாளையம் கோட்டையிலுமே இந்த பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடுதாங்க. இங்கே வந்துட்டு பல கோவில்களுக்கான அந்த சப்பரம் வந்து ஒரே இடத்துல மீட் பண்ணுறதுல ஆரம்பித்து ஏகப்பட்ட விதவிதமான கொண்டாட்டம் திருநெல்வேலி முழுக்க இந்த ஒரு தசராவை தொடர்ந்து நடக்கும். குலசேகரப்பட்டினத்துக்கு மாலை போட்டிருக்கிறவங்க ஒவ்வொரு ஊர்லேயும் தனியாக வந்துட்டு அவங்க அவங்களுடைய வேஷத்தெல்லாம் கட்டி அவங்க கூட வந்துட்டு நிறைய கலை நிகழ்ச்சிகள் பண்ணுறவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வெவ்வேறு ஊருக்கு போய் இந்த மாதிரியான அம்மனுக்கான பக்தியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு ஒரே நாளில் குலசேகரப்பட்டினத்துக்கு போய் எந்த ஒரு வேற்றுமையுமே இல்லாமல் அவங்களுடைய மாலையை கழட்டிட்டு அம்மன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த தசரா இருக்குது. இதே விஷயத்தை தான் வெஸ்ட் பெங்கால்லையும் குஜராத்லேயும் வேற வேற மாதிரி கொண்டாடுதாங்க. கேரளாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வித்யாரம்பம், அதாவது குழந்தைங்க தங்களுடைய ஸ்டடீஸை ஃபஸ்ட்டு அரிசியில் எழுதி அம்மனுக்கு முன்னாடி வந்துட்டு அவங்களுடைய படிப்பை ஆரம்பிப்பாங்க. கர்நாடகாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா MysoreDasara. மைசூர் தசராவை பற்றி கேட்கவே வேண்டாம். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஹெரிட்டேஜ் கல்ச்சுரலை வெளிப்படுத்துகிற விதமாக இந்த MysoreDasara மிகப்பெரிய விமர்சையாக கர்நாடகா முழுக்க கொண்டாடப்படுது. ஆந்திரா தெலுங்கானால கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எப்படி கொண்டாடுதாங்களோ அதே மாதிரியான குழு மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு கொண்டாடுதாங்க. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் இந்த தசரா Navratri அப்படின்றது ரொம்ப விமர்சையாக கொண்டாடுதாங்க. அதனால தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கூட தீபாவளி பரிசை செப்டம்பர் இருபத்தி ரெண்டே கொடுத்தாங்க. ஏன்னா நவராத்திரிக்கும் சேர்த்து மக்கள் தீபாவளிக்கு இணையாக கொண்டாடுவாங்களே, அவங்களுடைய பர்ச்சேசிங் பவரை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பெருக்கணும் அப்படின்றதுக்காக நவராத்திரிக்கு தான் இந்த ஒரு தீபாவளி பரிசு அப்படின்றத அறிவிச்சாங்க. இந்தியா முழுக்க மிக முக்கியமான ஒரு பண்டிகையாக குறிப்பாக சக்தி, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய இந்த பெண் தெய்வங்களை வழிபடக்கூடிய ஒரு பண்டிகையாக இந்தியா முழுக்க கொண்டாடப்படுது. இந்தியாவுடைய கலாச்சாரத்தில், பாரத கலாச்சாரத்தில் குறிப்பாக பெண்களுக்கு எப்போதுமே முக்கியமான இடம் இருக்கும். மகிஷாசுரனை துர்கை வதம் பண்ணதில் ஆரம்பித்து ஏகப்பட்ட நிகழ்வுகள் வந்துட்டு இந்தியா முழுக்க வரலாறா இந்த பண்டிகை சார்ந்து இருக்கு. இந்தியாவினுடைய ஜிடிபிக்கு மிகப்பெரிய அளவில் பூஸ்டாக இருக்கிற வகையில் மக்கள் நிறைய பர்ச்சேசிங்கை இந்த பண்டிகை சார்ந்து பண்ணுவாங்க. இது இது மாதிரி நிறைய பண்டிகைகள் இந்தியாவுடைய பொருளாதாரத்துக்கே பூஸ்டாக இருந்தாலும் இந்த ஒரு Vijayadashami, தசரா, Navratri ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெண்கள், பெண் தெய்வங்கள், இந்த நாட்டினுடைய கலாச்சாரம் பெண்களுக்கு எப்படி முன்னுரிமை கொடுக்குது, ஒட்டுமொத்த இந்தியாவும் எப்படி தங்களுடைய கலாச்சாரத்தை வெவ்வேறு விதமாக ஒன்றா வெளிப்படுத்துகிறோம் அப்படின்றத உணர்த்துற ஒரு பண்டிகையாக இருந்துக்கிட்டு இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஜெய்ஹிந்த்.